Welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம sbo நோட்டீஸ் போர்டில் important ஆக ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகஸ்ட் எட்டு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கான விஷயம் தான் கொடுத்துருக்காங்க. எஸ்பிஓவில் ஆல்ரெடி த்ரீ plan இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, மூணு வகையான plan இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், ரெண்டாவது பார்த்திங்கன்னா digital influencer, third one micro task worker. சரிங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு ஐடி வச்சுருக்கிறவங்களும் மூணு ஒர்க்கில் ஏதாவது ஒன்று தான் டிசை சூஸ் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர், அஞ்சாயிரம் மக்கள் தான் அதில் அலவுடு. அதே போல் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்லேயும் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் மட்டும்தான். சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிற மக்கள்லாம் எங்கே ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். இதில் நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணலாம். நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க, அதுக்கான ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் தான் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்றது நம்ம ஓனாக வந்து கண்டென்ட் ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா மந்த்துக்கு ஒரு நாலு போஸ்டர்லேருந்து பத்து போஸ்டர் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்லேயும் சேம் இதே தான். வீடியோ வந்து மினிமம் நாலு வீடியோவிலேருந்து மேக்ஸிமம் பத்து வீடியோ வரைக்கும் மந்த் ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் என்னென்ன eligibility என்னெல்லாம் இருந்தால் இந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்ற ஒரு ஒர்க்குக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பிசி வச்சுருக்கணும். பிசி மீன்ஸ் பர்சனல் கம்ப்யூட்டரு அல்லது லேப்டாப். சரிங்களா? அப்புறம் வந்து நம்மளோட ஓன் வெப்சைட் இருக்கணும். வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். அது வந்து ஓனாக நம்மளதாக இருக்கணும். ஆர் பிளாக் வெப்சைட் இல்லைன்னா பிளாக் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இதில் வந்து சேம் இதுலேயும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும். அட்வான்ஸ்டாக இப்போதைக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதுமானது. இது கம்பல்சரி நம்ம வந்து லேப்டாப்போ பிசியோ இருக்குன்னு அவசியம் இல்லை. மேபி இருந்தால் அதுலேயும் ஒர்க் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஸோ இதில் வந்து மெயினாக வந்து யூடியூப்பு கம்பல்சரி எலிஜிபிலியாக eligibility யாக வச்சுருக்காங்க. யூடியூப் இருந்தால் தான் இந்த ஒர்க்கு நம்ம செய்ய முடியும். அது இல்லை அப்படின்னா ஃபேஸ்புக் பேஜு, இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ் அக்கௌண்ட். இதில் வந்து நம்ம மெயினாக இப்போ செய்கிறது யூடியூப் மூலயமா தான் நம்ம அதிகமாக செய்ய போகிறோம். ஃப்யூச்சரில் தான் Facebook page, Instagram business account மூலிமா செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் பண்ணலாம் தான். பட் இருந்தாலும் யூடியூப்ன்றது மெயினாக இப்போ நம்ம அதிகமாக பயன்படுத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம plan பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கலாம். எது நம்மளால் முடியுமோ அது நம்ம ஃபில் பண்ணலாம். அதில் நம்ம செலக்ட் ஆகிட்டா அதிலே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அப்படி செலக்ட் ஆகலைன்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் வந்துடுவோம். ஸோ மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி plan ரிலீஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னே நம்ம ட்ரைனிங் மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? வீடியோ வாட்சிங், ஆர்டிக்கல் ரீடிங், அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஷேர் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கு தான் இருக்கும். இது வந்து வீக்லி வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் சிக்ஸ் டேஸில் இருக்கும். ஏதாவது ஒரு நாள் இல்லாமல் போகும். Maximum five to six days இருக்கும் அப்படின்னு முன்னே plan சொல்லும்போது சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது கம்பல்சரி ஒரு ஐடிக்கு ஒரு plan தான் சூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அது இல்லாமல் இப்போ பிடிஓ ஆஃபீஸருக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க பண்ணலாமா அப்படின்னா கம்பல்சரி பண்ணலாம். இந்த மூணு ஒர்க்கில் ஏதாவது அவங்களும் செலக்ட் பண்ணலாம், ஃபார்ம் ஃபில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே போல் இந்த ஒர்க்குக்கான ட்ரைனிங் வந்து sbo கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். பட் ஆனால் ஃப்யூச்சரில் கொடுக்கும். இப்போ உடனே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனலில் இதுக்கான தெளிவான வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் இந்த ஃபார்ம் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னா வர சண்டே அல்லது மண்டே, ஞாயிறு திங்கள் அந்த நேர் நாட்களில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம இதுக்கான எது எதெல்லாம் இல்லையோ அது கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியும் அதுக்கான தயார் நிலையில் இருக்கிறதுக்கும் சார் சொல்லியிருக்காரு. சப்போஸ் வெப்சைட் இல்லைன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்றது நம்ம யூடியூப் மூலிமா தெரிஞ்சு பண்ணிக்கலாம். பிளாக் அதுவும் சேம், அது அதுவும் அதே தான். அதே போல் யூடியூப் இல்லாதவங்களும் யூடியூப் எப்படி க்ரியேட் பண்ணுறது நிறைய யூடியூப் வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டூ டேஸில் அதுக்கான ஏற்பாடுகளும் தயார் நிலையில் நம்ம எல்லோரும் இருக்கணும். ஸோ இப்போ வர ஞாயிறு திங்களில் இதுக்கான ஃபார்ம் கிடைக்கும். அப்போ நம்மளால் எது முடியுமோ அதை சூஸ் பண்ணி சப்மிட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கிளியராக பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் மூலிமா நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு ஆன்சர் கம்பல்சரி கிடைக்கும். Okay, thank you.